நம்ம நினைக்கிற பார்க்க போகிறோம்னா, தற்போதைக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து திரிஷாவுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் ஹீரோ கூட நடிக்கக்கூடிய நடிகை பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு பூஜா ஹெக்டே வந்தாங்க நம்ம சொல்லியாகணும். இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமான மூன்று பெரிய நடிகர்களுடைய வந்து படங்களில் வந்து நடித்து கொண்டு வராங்க. நடிகர் விஜயுடன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படம் அவருடைய லாஸ்ட் திரைப்படமான 69வது திரைப்படத்தில் நடித்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யாவுடைய வந்து ரெட்ரோ திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராங்க ஒரு பக்கம். தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு வந்து வெளியாக இருக்கிற கூலி படத்துலையுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே வந்து தற்போதைக்கு கடைசி படப்பிடிப்பில் வந்து இணைய இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படி கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் வந்து பெரிய நடிகர்களுடைய திரைப்படத்தில் வந்து மூன்று திரைப்படத்தில் வந்து புக்கிங் ஆகியிருக்காங்க. தற்போதைக்கு மூன்று திரைப்படத்துலையுமே வந்து ஆவரேஜாக வந்து அவங்க நடித்து கொண்டு தாங்க வராங்க. ஒரு சைடில் வந்து தற்போதைக்கு அவங்க கைவசம் பார்த்தீங்கன்னா ஐந்து திரைப்படத்தில் வந்து மூன்று திரைப்படம் வந்து தமிழ் சினிப்படமாக தாங்க இருக்குது. பாலிவுட் ரீதியில் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்கிற ஒரு திரைப்படத்தில் வந்து ஹவுஸ்ஃபுல் 5 தருண் மனுசுக்கனி அவங்களுடைய இயக்கத்தில் வந்து நடித்து கொண்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து பாலிவுட்டில் வந்து சங்கின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அடனன் ஏ செட்டி அவங்களுடைய இயக்கத்தில் வந்து சேக்க வந்து நடித்து கொண்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்ராஜோட இயக்கத்தில் வந்து ரெட்ரோ திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் வந்து சூர்யா மற்றும் பூஜா ஹெக்டே வந்து நடித்து கொண்டு வராங்க. சந்தோஷ் நாராயணோட இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. Stone Bench Creation 2D Entertainment இவங்களோட நிறுவனத்தின் மூலம் இந்த திரைப்படத்தை வந்து தயாரித்து கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து 65 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து மே மாதம் 1ஆம் தேதி வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. படக்குழு வந்து தற்போதைக்கு வந்து வெளியீடுல வந்து சேஞ்சுகள் வந்து வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இந்த திரைப்படம் வந்து எப்போ வெளியாக போகுதுன்னு. அதனைத் தொடர்ந்து இவங்க பிஸியாக நடித்து கொண்டு வர திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல், சத்யராஜ் இவங்களுடைய நடிப்பில் உருவாகி கொண்டு வர ஜனநாயகன் திரைப்படத்தில் வந்து ஒரு பக்கம் வந்து நடித்து கொண்டு வராங்க நம்ம சொல்லியாகணும். இந்த திரைப்படத்துக்கு வந்து அனிருத் ரவிச்சந்திரனோட அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாகி கொண்டு வருதுங்க. இந்த திரைப்படம் வந்து 300 கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாயிருக்குதுங்க. அதில் விஜயோட சம்பளம் மட்டுமே வந்து 200 கோடி ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 300 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து இந்த ஆண்டு வந்து இறுதிக்கு முன்னாடி வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க படக்குழு வந்து. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து விஜய் ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து இருக்குதுங்க. ஏன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா விஜயோடைய கடைசி படங்க, அவருடைய 69வது திரைப்படங்க. இந்த படத்தை முடிச்சு விட்டு அவர் வந்து முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்ப காரணத்தினால வந்து இந்த திரைப்படம் தான் அவருடைய கடைசி திரைப்படமாக இருக்கிறதுனால வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் அந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்குங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு கூலி திரைப்படத்துலையுமே வந்து 70% வந்து படப்பிடிப்பில் வந்து முடிந்த பிறகுமே வந்து ஒரு சின்ன ஒரு சீனுக்கு வந்து பூஜா ஹெக்டே வந்து நடிக்க இருப்பதாக வந்து படக்குழு வந்து தற்போதைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. பூஜா ஹெக்டே வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முகமூடின்னு சொல்கிற திரைப்படம் வந்து ஜீவாய் கூட வந்து நடிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து விஜய் கூட வந்து பீஸ்ட் படங்களை வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து இப்போ மூன்று படங்களை வந்து அவர் கைவசம் வச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கூலி திரைப்படத்தில் வந்து முன்னதாக உங்களுக்கு தெரியும், லோகேஷ் கனகராஜோட அருமையான இயக்கத்தில் ரஜினிகாந்தோட 171வது படமாக அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ உள்ளிட்ட திரைப்படத்தை இயக்கி கொண்டு வர கனகராஜ், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ரஜினியை வைத்து தற்போதைய கூலி திரைப்படத்தை வந்து நடித்து கொண்டு வராங்க. நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாகி கொண்டு வருதுங்க. இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து நீங்கள் எந்த திரைப்படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பு இருக்கோ அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.